இந்த வருஷம் எங்களோட சபரிமலை யாத்திரையோட வீடியோ தான் இது. போன வருஷம் மாதிரி இந்த வருஷமும் எங்களால் வந்து எங்களோட குழுவோட எங்களுக்கு யாத்திரையை இந்த வருஷம் சபரிமலை யாத்திரையை எங்களால் பண்ண முடியல. தனியாக எங்களால் நாங்கள் போ போகணுன்னு முடிவெடுத்திருந்தோம். அதே மாதிரி வந்து எங்கள் குழுவில் இருக்கிறவங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களை வந்து எங்கள் கோயிலேருந்தே வந்து இருமுடி கட்டி எங்களை வந்து நல்ல விதமாக அமுச்சு வச்சுருந்தாங்க. கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு உதவி செஞ்சுருந்தாங்க. நாங்கள் சபரிமலை யாத்திரையை பார்த்திங்க அப்படின்னா ஜனவரி மூணாம் தேதி இங்கே எங்கள் ஊர் திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கிற சின்னாலப்பட்டின்ற ஊர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். நாலாம் தேதி சாமி பார்க்குறதா தான் வந்து நாங்கள் வந்து பண்ணி வச்சுருந்தோம். நாங்கள் ஆன்லைன் புக்கிங்கும் நாலாம் தேதிக்கு பண்ணலை. ஸோ நாங்கள் அங்கே போய் புக் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஸ்பாட் புக்கிங் இருக்குது அப்படின்றதுனால வந்து நம்ம அங்கே போய் புக் பண்ணிக்கலான்ற மாதிரி தான் நாங்களும் கிளம்பியிருந்தோம். இது வந்து கொஞ்சம் அவசர காலத்தில் எடுக்கப்பட்ட முடிவு தான். லீவ் கிடைக்காத ஒரு காரணத்தினால கண்டிப்பாக போயே தீரணுன்ற மாதிரி அந்த டேட்டை நாங்கள் சூஸ் பண்ணி நாங்கள் மட்டும் கிளம்புனோம். நாங்கள் ஒரு அஞ்சு பேர் மட்டும் கிளம்புனோம். ஆனால் நாங்கள் அங்கே போய் என்னென்னலாம் பார்த்தோம், என்ன மாதிரி இதெல்லாம் இருந்ததுன்றது தான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களை சொல்ல நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறோம். எங்கள் கோயில்லையும் பார்த்திங்க அப்படின்னா சபரிமலை மாதிரியே வந்து பதினெட்டு படியோடு இருக்கிற ஐயப்பன் இருக்கும். நாங்கள் இருமுடி கட்டி இந்த பதினெட்டு படி வழியாக படி இறங்கி படிக்காய் அடிச்சுட்டு அதுக்கு மேலே தான் வந்து அங்கேருந்து ச யாத்திரையை நாங்கள் கிளம்புவோம். நாங்கள் யாத்திரையை ஆரம்பித்து காலையில் அதிகாலை பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு மணி போல் வந்து பம்பாவுக்கு போயிட்டோம். பம்பையில் போய் பார்த்தோன்னே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஷாக் இருந்துச்சு. அது வரைக்கும் நாங்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு கூட்டத்தை பார்த்ததே கிடையாது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு. பார்க்குற இடம் ஃபுல்லாக வந்து இருமுடி ஏந்திய பக்தர்கள் மட்டும்தான் இருந்துட்டு இருந்தாங்க. இது வந்து அதிகாலை மூணு மணிக்கு நாங்கள் பம்பையில் இறங்கியிருக்கிறோம். அப்போ தான் வந்து நட திறந்துருக்குறாங்க. நாங்களும் வந்து இந்த கூட்டத்தை பார்த்தோன்னே சரி அப்படியே வந்து நடந்துடலான்ற மாதிரி பிளான் பண்ணிட்டோம். நாங்கள் போய் குளிச்சுட்டு பம்பையில் குளிச்சுட்டு நாங்களும் எங்களை இருமுடியை எடுத்து அந்த க்யூவில் நின்றுட்டோம். க்யூ பார்த்திங்க அப்படின்னா முதல்ல கீழே பம்பையிலேருந்தே வந்து க்யூ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த தாவாரத்தில் இருக்கும் இல்லையா, அந்த அந்த பம்பை ஸ்டார்டிங்கில் இருக்கிற க்யூவிலே வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த க்யூவே கிட்டத்தட்ட வந்து ஒரு மணி நேரம் இருக்கிற மாதிரி இருந்தது. இங்கேருந்து நாங்கள் கன்னிமூல கணபதி போகிறதுக்கே ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சு.
அ இந்த இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்பாட் புக்கிங், விர்ச்சுவல் கியூவோட ஸ்பாட் புக்கிங் இது. இது நாங்க முன்னாடியே பண்ணிட்டு தான் நாங்க யாத்திரைய ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நீங்க வர்றவங்க வந்து கண்டிப்பான முறையில வந்து இந்த விர்ச்சுவல் கியூவில் போய் ஸ்பாட் புக்கிங் பண்ணிக்கோங்க. அப்படி இல்ல ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே இல்லாதவங்கள வந்து உள்ளே கண்டிப்பா அலோவ் பண்ண மாட்டாங்க. இதுதான் வந்து அந்த விர்ச்சுவல் கியூ டிக்கெட்டை வந்து செக் பண்ணுற கவுண்டர். இதில் கண்டிப்பாக ஒரு ஒருத்தவங்களையும் செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. நாங்கள் பார்த்த வரைக்கும் எங்கள் முன்னாடியே வந்து நிறைய பேர் வந்து இந்த டிக்கெட் இல்லாதவங்கள திருப்பி போய் டிக்கெட் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஒன்று நீங்கள் முன்னாடியே புக் பண்ணிட்டு போயிருங்க. அந்த டிக்கெட் வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு போங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஸ்பாட் புக்கிங் பண்ணிவிட்டு அந்த புக் புக் பண்ண டிக்கெட் எடுத்துகிட்டு போங்க. ஸ்பாட் புக்கிங் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் ஆதார் கார்டு மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். ஆனால் யார் பண்ணுறாங்களோ அவங்க கண்டிப்பாக போய் ஆகணும். குழுவில் இருக்கிறவங்களுக்கு மொத்தமாக பண்ணுற மாதிரி இங்கே ஆப்ஷன் கிடையாது. ஒரு ஒருத்தவங்களும் தனித்தனியாக போய் தான் வந்து பண்ணணும். அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் மேலே ஏறி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த இடம் வரைக்கும் தான் கொஞ்சம் கூட்டம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எந்த இடத்துலையும் ஸ்டாப் பண்ணலை, நாங்கள் நேராக நடந்து வந்துட்டோம். இங்கே வந்து தான் எங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சபரி பீடம்லேயே வந்து க்யூ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ ஜனங்க வந்து இருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் நகர்ந்துச்சு. ஆனால் க்யூ வந்து கொஞ்சம் நகர்ந்துட்டே போயிட்டு இருந்தது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை இல்லை கால் மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு ஒரு கவுண்டராக வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுட்டே இருந்துட்டு இருந்தாங்க. இந்த க்யூ பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு கடைசியில் பதினெட்டாம் படி வரைக்கும் வந்து இந்த க்யூவில் தான் அப்படியே போயிட்டு இருந்தோம். ஆனால் க்யூ வந்து மூவ் ஆகிட்டே இருந்தது. அதனால வந்து உங்களுக்கு ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி தெரியல. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் கழித்து நாங்கள் வந்து சாமி பார்த்துட்டோம். சரங்குத்தி வழியாக தான் எல்லாத்தையுமே அமுச்சு வச்சுருந்தாங்க. அந்த நம்ம மணிகண்ட பாதை வழியாக போகிறதுக்கு அந்த மரக்கூட்டம் வழியாக பிரியும் இல்லையா, அந்த பாதையில் வந்து யாரையுமே அலோவ் பண்ணலை. அதனால் வந்து நீங்கள் சரங்குத்தி வழியாக தான் போகிற மாதிரி இருக்கும், என்ன தான் டோக்கன் வச்சுருந்தாலும். நாங்கள் நாலே முக்கால் மணிக்கு கன்னிமூல கணபதி கோயிலேருந்து நடக்க ஆரம்பித்தோம். கரெக்டாக வந்து பத்தே கால் மணிக்கு நாங்கள் சாமி பார்த்துட்டோம். அந்த டைம் தான் எங்களுக்கு ஆச்சு சாமி பார்க்குறதுக்கே ஃபுல்லாகவே. நாங்கள் சாமி பார்த்துட்டு ரெண்டாவது தடவை சாமி பார்க்குறதுக்காக க்யூவில் திருப்பியும் வந்தோம். அப்போ தான் வந்து இந்த கலபாபிஷேகம் வந்து நடந்துட்டு இருந்தது. இப்போ பார்க்குறது வந்து நீங்கள் அதுக்கு வந்து அந்த நம்பூதிரிகள்லாம் சேர்ந்து மேல் சாந்தியும் சேர்ந்து நம்ம கலபாபிஷேகத்துக்கு அந்த அபிஷேக ஜாமான்லாம் எடுத்துட்டு ஐயப்பனோட சந்நிதியை சுற்றி வந்து அதை வச்சு ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த தருணத்தை தான் இப்போ நான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. இந்த இதையும் வந்து எங்களுக்கு பக்கத்துலேயே இருந்து பார்க்குறதுக்கான கொடுப்பனை வந்து இந்த வருஷம் எங்களுக்கு கிடச்சிருந்துச்சு.
அவ்வளோதாங்க. ரெண்டு தடவ சாமி பார்த்த சந்தோஷத்துல நாங்களும் அப்படியே திருப்பியும் வந்து படி இறங்கி, படிக்காயெல்லாம் அடிச்சுட்டு, அ நாங்க திருப்பி இறங்குற வேலைய பார்க்க ஆரம்பிச்சுட்டோம். இறங்குறப்போ வந்து உங்களுக்கு ஒ- ஒரு விஷயம் சொல்லணும்னு நான் நான் பார்த்துருந்தேன். இப்போ நெய் அபிஷேகம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மணியோட க்ளோஸ் பண்ணிருவாங்க. அ இப்போ அதுக்கப்புறம் வர பக்தர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒண்ணு இருந்து காலையில அ மறுநாள் காலையில தான் வந்து நெய் அபிஷேகம் பண்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்ல அப்படின்னா வந்து, அங்க வந்து நெய் எக்ஸ்சேஞ்ச் பண்ற கவுண்டர் வந்து அங்கேயே வச்சிருக்காங்க. அந்த சன்னிதானத்துக்கு பேக் ஸ்டேஜ் அ பேக் சைட்லயே பார்த்தீங்க அப்படின்னா, நெய் எக்ஸ்சேஞ்ச் பண்ற கவுண்டர் ஒண்ணு இருக்கு. ஸோ அங்க போய் நீங்க உங்களோட நெய்ய குடுத்தீங்க அப்படின்னா, அவங்க அவங்க வந்து அபிஷேகத்துக்குள்ள நெய்ய வந்து உங்களுக்கு குடுப்பாங்க. அப்படியும் நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு, அ நீங்க சீக்கிரமா கிளம்பணும் அப்படின்னா, அந்த அந்த ஒரு வழியையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இது பொதுவா பார்த்தீங்க அப்படின்னா, அ புல்மேடு வழியா வர்றவங்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ் ஆகும். ஏன்னா புல்மேட்லேருந்து வந்து அவங்களால வந்து நெய் அபிஷேகம் பார்க்குறதுன்றது கொஞ்சம் சிரமமான காரியம் தான். அதனால நீங்க இந்த இத யூஸ் பண்ணி நீங்க நெய் அபிஷேகம் பண்ணிட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆகுறதுக்கு ஒரு நல்ல வழியா இருக்கும். ஆனா மறக்காம வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஸ்பாட் புக்கிங் வந்து மறக்காம பண்ணிட்டு போயிடுங்க. கண்டிப்பா அது பண்றது தான் வந்து உங்களுக்கு ஒரே வழி. அது பண்ணா மட்டும் தான் உங்கள வந்து உள்ள அலோவ் பண்ணுவாங்க. அ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து எங்களுக்கு கொஞ்சம் நாங்க வர வர பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட கூட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருச்சு. நாங்க திருப்பி கீழ போறப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நெறைய இந்த பார்த்தீங்கன்னா உடும்பு, அ குரங்குகள் மாரி நெறைய இது எல்லாருமே பாத்- பார்க்குறது தான். அ அத நாங்களும் பார்த்துட்டு அப்படியே கீழ வந்தோம். இந்த இளநீ கடை தான் வந்து சமீபத்தில பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்குள்ளேருந்து தான் ஒரு பதினாறு அடி ராஜநாகம் வந்து எடுத்திருந்தாங்க. அ அதனால தான் நான் இத மட்டும் ஷூட் பண்ணியிருந்தேன்.
இப்போ நாங்கள் இறங்கி கீழேயே வந்துட்டோம். இப்போ பாருங்கள், இங்கே வந்து கூட்டம் வந்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு. நம்ம போனப்போ இருந்த கூட்டம் வந்து இப்போ இல்லை, ரொம்பவே கம்மியாயிடுச்சு. நாங்கள் இப்போ கன்னிமூல கணபதி கிட்டே வந்துட்டோம். நாங்கள் கன்னிமூல கணபதியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு என் ஒரு கூட்டமே கிடையாது. பாருங்கள், இங்கே இங்கே தான் வந்து நம்ம காலையில் பார்த்தோம் இல்லையா, அந்த ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண இடம். அது அப்போ எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு, இப்போ பாருங்கள் கூட்டமே இல்லை. அதனால் வந்து கூட்டம் கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அது எனக்கு தெரிஞ்சு இங்கே பாருங்கள், தாவாரத்தில் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி நம்ம போனோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணோம். இப்போது ஆளே இல்லை. வர்றவங்கலாம் அப்படியே மேலே ஏறிட்டே இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் போகிறப்போ வந்து படி அப்போ தான் திறந்ததுனால வந்து வந்திருந்தவங்க எல்லாமே வந்து அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்புனதுனால தான் அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து வரவங்க நீங்கள் இல்லை, இதுக்கப்புறம் போனவங்க வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு போய் சன்னிதானத்தில் போய் பார்க்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு. ரொம்ப பசியில் இருந்து நாங்கள் வந்து அன்னதானம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கீழே இறங்கி பம்பாவில் இருக்கிற அன்னதான கவுண்டருக்கு வந்து அன்னதானம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இங்கே அன்னதான கவுண்டரில் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணியும் ஆனியன் ரைத்தாவும் அன்னதானமாக போட்டிருந்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். பசியில் இருந்த எங்களுக்கு இதுவே வந்து ஒரு பெரிய ஃபுட்டு மாதிரி இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வரப்போ தான் அவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் கூட்டம் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வந்து எங்களோட என்னோட இருபத்தி நாலாவது வருஷ சபரிமலை யாத்திரையை இங்கே நான் நிறைவு பண்ணிட்டேன். Swamiye Saranam Ayyappa. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கும் வந்து ஒரு நல்ல விதமான ஆண்டாமைய வாழ்த்துகிறேன். சாமியே சரணமையப்பா.